Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் இன்னைக்கு திருத்தலத்தை பார்க்கக்கூடிய ஒன்று, ஒரு அழகான முருகன் கோவிலை பற்றி இன்னைக்கு பேசலாம். அந்த பெருமை ஒன்று நமக்கு. ரெண்டாவது வந்து ஒரு முருகனை பற்றி இன்னைக்கு சொல்லும் பொழுது கந்தனின் கருணையும் நமக்கு வரும் இல்லையா? அதனால இன்னைக்கு முருகப்பெருமானினுடைய திருக்கோவிலை ஒன்று பார்க்கலாம். அழகான காஞ்சி மாநகரம். kanchipuram அப்படின்னாலே கோவில் தான். ஸோ அதை டெம்பிள் டவுன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த காஞ்சி மாநகரத்தில் வந்து நமக்கு அருள் பாலிக்கிறது காஞ்சி காமாட்சி தான். ஸோ ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கும் காமாட்சி அம்மன் கோவிலுக்கும் நடுவில் சோமஸ்கந்தர் அமைப்பில் அந்த கோவில் இருக்கக்கூடியது தான் குமரக்கோட்டம்னு சொல்கிறது. நம்ம kanchipuram போகிறோம், காமாட்சி அம்மனை வழிபாடு செய்கிறோம், ஏகாம்பரேஸ்வரரை பண்ணுறோம் இல்லையா? இந்த குமரக்கோட்டமும் சென்றால்தான் நமக்கு அதுக்கு முழுமையான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த குமரக்கோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானினுடைய ஆலயத்தில் இந்த வைகாசி விசாகத்தில் இங்கே வந்து வள்ளிக்கு திருமணம் நடக்குது. பொதுவாக கந்த சஷ்டியின் பொழுது இந்திரனின் மகள் தேவயானையை இந்திரன் வந்து முருகப்பெருமானுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அது எல்லாம் நம்ம ரொம்ப விமர்சையாக திருக்கல்யாணத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். திருப்பரங்குன்றத்தில் வந்து கல்யாணம் நடக்குது, இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். ஆனால் வள்ளி திருமணம் எத்தனை பேருக்கு தெரியும்? வள்ளி திருமணத்தை பற்றி நம்ம ரொம்ப பேசுறதுமே கிடையாது, அண்ட் யாருக்கும் ரொம்ப தெரியறதும் கிடையாது. ஸோ உங்களுக்கெல்லாம் திருமண தடை இருக்குது அப்படின்னா இந்த குமரக்கோட்டத்துக்கு நீங்கள் போங்க. ஏன்னா இங்கே என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு தான் வந்து ஆதிசேஷன் கொடை பிடிச்சதாக நம்ம பார்த்துருக்கோம். பெருமாள் கோயிலுக்கு போனால் சேஷன் இல்லாமல் கிடையவே கிடையாது. ஆனால் இங்கே முருகப்பெருமானுக்கு சேஷன் நாகம் வந்து கொடை பிடிக்கிறார். ஸோ இந்த ஆலயத்தில் ஐந்து தலை நாகம் முருகப்பெருமானுக்கு கொடை பிடிப்பதும், மூன்று தலை நாகம் வள்ளி தெய்வ யானைக்கு கொடை பிடிப்பதும் ரொம்ப விசேஷம். ஸோ இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ராகு கேது தோஷத்தினால் திருமண தடை இருப்பவர்கள், இல்லை ராகு தசா நடக்கிறவங்க, இல்லை சர்ப்பத்தை அடிச்சிட்டோம், சர்ப்பத்தை வந்து நமக்கு அதனால் பாவம் ஏற்படுது, ஒரு கிரகணத்தில் பிறந்துட்டோம், இந்த கிரகண தோஷம் நமக்கு பாதிக்குதுன்னா இந்த குமரக்கோட்டத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வள்ளி தேவயானையை சென்று வணங்கினால் நமக்கு அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும்னு. சரி, இங்கே என்னென்ன மாதிரியான உற்சவங்கள்லாம் இந்த ஆலயத்தில் நம்ம பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி பிரம்மோற்சவத்தில் தான் பதினோராவது நாள் இந்த வள்ளி திருமணம் நடைபெறுகிறது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டியில் வந்து சஷ்டியில் ஐப்பசி மாதத்தில் கந்த சஷ்டியும் போது இங்கே தெய்வானைக்கு கல்யாணம் நடக்குது. ஸோ வள்ளி திருமணம் வைகாசியிலையும், தெய்வயானை திருமணம் வந்து கந்த சஷ்டியிலையும் இந்த ஆலயத்தில் ரொம்ப விமர்சையாக நடைபெறக்கூடியது. மற்ற நாட்கள் மாதா மாதம் நடைபெறக்கூடிய பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கிருத்திகை, சஷ்டி, பரணி இது எல்லாமே இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பு. இந்த கந்த சஷ்டியில தெய்வயானை திருமணம் நடக்கிறது இல்லையா? ஸோ அப்போது நூற்றி எட்டு முறை இந்த ஆலயத்தில் வலம் வந்தால் அவங்களுக்கு நினைத்த காரியம் நடக்கும் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய ஒரு வேண்டுதல், ஒரு நம்பிக்கையும் கூட. இந்த ஆலயத்தில் வந்து இன்னொரு பெரிய சிறப்பு என்னன்னா, இந்த மண்டபத்தில், இந்த ஆலயத்தின் மண்டபத்தில் தான் கந்த புராணம் நிறைவேறியது. இந்த ஆலயத்துல தான் கந்த புராணம் வந்து அரங்கேறியது அப்படின்னு சொல்லணும். இது வந்து பதினோராம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு ஆலயம். அருணகிரிநாதர் வந்து குமரக்கோட்டம் வரணும்னு சொல்லி வராரு. அவருக்கு வழி தெரியல. ஸோ ஒரு சிறுவனாக முருகப்பெருமான் வந்து அவரை வழி நடத்தி சென்ற பெருமையும் இத்திருத்தலத்திற்கு நிச்சயமாக உண்டு. ஸோ இந்த குமரக்கோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கந்த புராணம் அரங்கேறியது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விழா, ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை தரக்கூடிய ஒன்றுன்னு சொல்லலாம் இந்த ஆலயத்திற்கு. ஸோ இப்படிப்பட்ட பல சிறப்புகள் இந்த குமரக்கோட்டத்திற்கு வந்து இருக்குது. இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக குமரக்கோட்டத்திற்கு போய் முருகப்பெருமானை வழிபாடு செய்யாமல் வரவே மாட்டாங்க. காஞ்சிபுரத்தில் எத்தனையோ திவ்ய தேசங்கள் இருக்குது. காஞ்சிபுரத்தில் வந்து பாடல் பெற்ற சிவன் ஆலயங்கள் இருக்குது. அதில் பாடல் பெற்ற ஒன்று முருகனுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குமரக்கோட்டம் தான். இந்த முருகன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய விக்கிரகத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னா நாகஸ்கந்த வழிபாடு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து ராகு கேதுவினுடைய தோஷம் மற்றும் திருமண தடை, குழந்தை பாக்கியம், இது எல்லாத்திற்குமே இந்த முருகன் வழிபாடு வந்து ரொம்ப சிறந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த குமரக்கோட்டத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு கல்யாண சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமமும் இருக்கு. இந்த நாகம் கொடைப்பிடித்த நாகஸ்கந்தர் இவர்கிட்ட நம்ம பிரார்த்தனை வந்து பண்ணும் பொழுது, திருமண தடைக்காக பிரார்த்தனை பண்ணும் பொழுது திருமணம் முடிஞ்ச உடனே வந்து இவருக்கு பால் அபிஷேகம் பண்றது தான் இங்க இருக்கக்கூடிய பிரார்த்தனை. இத்தல முருகனுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, கந்த புராணம் எழுதுவதற்கு அவர்தான் வந்து அடியெடுத்து கொடுக்கிறார். திகட சக்கரம் அப்படிங்கிற அடியெடுத்து கொடுத்து கஷ்யப சிவாச்சாரியாருக்கு வந்து இத்தல முருகனே வந்து அடியெடுத்து கொடுத்து கந்த புராணத்தை எழுதுவதற்கு அனைத்து விதமான ஒரு மூலாதாரமாக இந்த தல முருகன் தான் அமைந்திருக்கிறார். ஸோ இந்த கந்த புராணம் வந்து இந்த இடத்துல அரங்கேறிய போது நிறைய பேருக்கு அதில் கொஸ்டின்ஸ் இருக்கும், நிறைய கிரிட்டிசிசம் இருக்கும் இல்லையா, எந்த ஒரு விஷயத்துலையுமே. ஸோ அந்த ஐயத்தையும் அதில் எழுந்த விமர்சனத்தையும் அவரே ஒரு பால புலவராக வந்து அந்த ஐயப்பாட்டை அதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் முருகப்பெருமானே பதில் சொல்லியிருக்கிறார். இது கிபி பதினோராம் நூற்றாண்டில் இந்த கந்த புராணம் இங்கு அரங்கேறியதாக சொல்லப்படுகிறது. அருணகிரிநாதரும் இத்தலத்திற்கு வந்து திருப்புகழ் வந்து பாடியிருக்கிறாரு. அதே மாதிரி பாம்பன் சுவாமிகளும் இத்திருத்தலத்திற்கு வரும்பொழுது வழி தெரியாமல் இருந்து முருகப்பெருமான் ஒரு சிறுவனாக வந்து இத்தலத்திற்கு வழி காண்பித்ததாகவும் புராணங்கள் சொல்லுகின்றன. இத்திருத்தலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மேற்கு நோக்கி இருந்த இருப்பதனால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் மூன்று பேரையும் தரிசித்த பலன் இவரை தரிசித்தால் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி முருகப்பெருமான் வந்து பிரம்மாவுக்கு வந்து ஓம் என்றும் பிரணவத்திற்கு அர்த்தம் தெரியாமல் இருக்கும் பொழுது அவரை சிறையில் அடைக்கிறாரு. அப்போ சிறையில் அடைக்கும் பொழுது உலகத்துல வந்து படைப்பு தொழில் நின்று போகிறது. பிரம்மாவினுடைய கமண்டலத்தையும் ருத்ராட்ச மாலையும் இவர் எடுத்துக்கொண்டு பிரம்ம சாஸ்தா கோலத்தில் இவர் படைப்பு தொழிலை ஆரம்பித்தார். அந்த படைப்பு தொழிலை ஆரம்பித்த தலம் இத்திருத்தலத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறதும் இத்தல வரலாறில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி குமரக்கோட்டத்திற்கு பாருங்க, ரொம்ப எவ்வளோ ஏஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எவ்வளோ ஒரு முன்னம் இருக்கக்கூடிய ஒரு பழமை வாய்ந்த வரலாறுகளை படைத்த ஒரு குமரக்கோட்டம் ஆலயம் வந்து அமைந்திருக்கிறது. அதனால் காஞ்சிபுரத்தில் இருக்கிறவங்களே எத்தனை பேர் இந்த குமரக்கோட்டத்திற்கு போயிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன கேள்விக்குறிதான். ஸோ இந்த முறை நீங்கள் தவறிட்டீங்க அப்படின்னாலும் அடுத்தது நீங்கள் செவ்வாய்க்கிழமை போகலாம், இல்லைன்னா பரணி நட்சத்திரத்தில் போகலாம், சஷ்டியில் போகலாம், விசாக நட்சத்திரத்தில் போகலாம், கிருத்திகா நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் போகலாம். இப்படி முருகனினுடைய வழிபாட்டிற்கு நீங்கள் இந்த நாளில் தான் போகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ குமரக்கோட்டம் போறீங்க அப்படின்னு சொன்னால் காமாட்சி அம்மனுக்கும் ஏகாம்பரேஸ்வரருக்கும் நடுவில் குமரக்கோட்டம் ஆலயம் வந்து அமைந்திருக்கிறது. ஸோ அதில் வந்து சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, சோமஸ்கந்தர் இதில் அமைப்பில் அது வந்து அமைந்திருக்கு இந்த திருத்தலம் அப்படின்ட்டுன்னு. ஸோ அம்பாளுக்கும் சிவனுக்கும் நடுவில் குமரக்கோட்டம் அமைஞ்சிருக்கிறதுனால மூன்று ஆலயங்களுக்கும் நீங்கள் செல்லணும். காமாட்சி அம்மனையும் பார்க்கணும், ஏகாம்பரேஸ்வரரையும் பார்க்கணும், குமரக்கோட்டத்தில் இருக்கக்கூடிய ஐந்து தலை நாகம் கொடைப்பிடிக்க இருக்கக்கூடிய இந்த நாகஸ்கந்தரையும் நீங்கள் போய் ப வழிபட்டால் முழுமையான பலனை அடையலாம் அப்படிங்கிறது சாஸ்திரம். அதனால் இந்த முறை நான் இதை தவறிட்டேன், இதை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக ஒரு முறை சென்று இந்த மாதிரி வழிபாடு செய்து விட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கல்கள் இது எல்லாம் நிவர்த்தியாகி முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா விதமான அருளையும் தரட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.